பாருங்கள், இந்த நொச்சி தழை மேலே வந்து பிறண்டது முடந்தாழை நிறைய இருக்குது. அப்படியே க்ளீனாக பிரிச்சிடலாம். பாருங்கள், தெரியுதுங்களா? எல்லாம் முடந்தாழை தான். தழையை ஓடி சேர்த்துலாம் நிறையா. அதெல்லாம் முடக்கத்தான் தான் இந்த பெஸ்ட்டு வந்துருக்கோம். இது பெஸ்ட்டு வந்து 2 நாள் ஆயிடுச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம். இந்த தழையை மட்டும் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு சாயங்காலம் இட்லி மாவு அரைக்க போகிறோம், தோசை மாவு அரைக்க போகிறோம். தோசை மாவு கூட கூட அரைச்சாலும் சரி, இல்லை தனியாக அரைச்சி காசு மிக்ஸ் பண்ணலாம் சரி. இது வந்து ரொம்ப நல்லது. இது ஒரு மூலிகை செடி. இது வந்து நல்லா க்ளீன் இலையெல்லாம் எடுத்துடலாம். இலையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த கொடியை கூட வந்து நல்லா க்ளீனாக தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு ஒரு சூப் போல் வச்சு குடிக்கலாம். ரொம்ப நல்லது. வாழ்வு, முடக்கு வலி, மூட்டு வலி, அப்படி உடம்பு வலிலாம் ரொம்ப தீர்க்கக்கூடியது. ரொம்ப அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த இலையை வந்து இலையெல்லாம் க்ளீனாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இட்லி மாவு, தோசை மாவுக்கு நம்ம இதை பயன்படுத்தி தோசை விட்டு சாப்பிடலாம். ஓகேங்களா? அதே போல் எல்லா இலையும் க்ளீனாக கிள்ளிடலாம். இந்த முடந்தாழையில் தோசை சுடலாம், இட்லி செய்யலாம், சூப் போடலாம், துவையல் செய்யலாம், சட்னி செய்யலாம், முட்டையில் போட்டு முட்டை ரெசிபி ஒன்று செய்யலாம். அப்படி பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். இந்த தழையில் வந்து அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. முடக்குவாதம், மூட்டுவாதம், கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே நல்லா கேட்கும். மூலிகை செடி வந்து பார்த்திங்கன்னா 200லேருந்து 300 வருஷமாகவே இதை பயன்படுத்திட்டு வராங்க எல்லாருமே. இது மருத்துவ குணம் வந்து உங்களுக்கு இது என்னென்ன மருத்துவ குணம், என்ன பெனிஃபிட்ஸ் பயன் இருக்குன்னு நீங்கள் வேணால் கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள். பெனிஃபிட்ஸ் எல்லாமே க்ளீனாக வரும். அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இதில். இது சாப்பிடும்போது முடக்கத்தான், அதாவது மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே நல்லது. அதிக நன்மை தரக்கூடியது தான் இந்த mudakathan mooligai செடி. ஓகேங்களா? இது வந்து நிறைய இடத்துங்கள மழை வந்ததுன்னா வேலி ஓரங்கள, சாலை ஓரங்கள் நிறைய இடம் அப்படியே படர்ந்து போயிட்டே இருக்கும். பாருங்கள், இது வந்து எவ்வளோ பெரிய செடி, ஒரு 4 உயரம் கொண்ட செடி இது. பெருசாக ரொம்ப உயரமாக இருக்குது. இது வந்து பல விதமான ரெசிபி செஞ்சு சாப்பிடலாம். அதில் ரொம்ப நன்மை இருக்குது. ரசம் வைக்கலாம். இந்த கொடி தழை எல்லாத்தையும் போட்டு மஞ்சள் போட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துடணும். கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு இந்த தண்ணியை மட்டும் எடுத்து க்ளீனாக ரசம் செஞ்சு குடிக்கலாம். ரசம் செஞ்சு மாமூலாக நம்ம எப்படி ரைஸ் போட்டு சாப்பிட்றோமோ அப்படி சாப்பிட்றதோ குடிக்கிறதோ செய்யலாம். அதே போல் சூப் தனியாக போடலாம். பல விதமான ரெசிபிகள் செய்கிறாங்க. இந்த முடக்கத்தான் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த தழையை வந்து எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, பெஸ்ட்டு வாங்க, செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா?
பாருங்கள், இவ்வளோ தூரம் தழை வந்து நல்லா பிரித்து வச்சுக்கோங்க. 2 நாள் ஆயிடுச்சு, கொஞ்சம் வதங்கிடுச்சு. அது ஒரு காபடி அரிசிக்கு இவ்வளோ தழைனா போதுமாக இருக்கும். பாருங்கள், 2 காபடிக்கு இவ்வளோ தூரம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் தழை இருக்குது, எக்ஸ்ட்ரா தான் பரவாயில்ல. இந்த பேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது, வேஸ்ட்டாக கீழே போட முடியாது. எல்லாத்தையும் போட்டு அரிசி கூட ஒன்றா சேர்த்து அரைச்சாலும் பரவாயில்ல, இல்லை தனியாக அரைச்சாலும் அரைச்சி க்ளீனாக மாவு கரைச்சிடலாம். ஓகேங்களா? தோசை சூப்பரான தோசை சுட்டுடலாம். நல்லா க்ளீனாக கழுவணும். இதை கழுவிட்டு அப்படியே க்ளீனாக வந்து சூப்பர் தோசை சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருந்து. ஓகேங்களா? mudakathan mooligai செடி 300 வருஷமாக பயன்படுத்தக்கூடிய எல்லோரும் பயன்படுத்திட்டு தான் வராங்க இந்த மூலிகை செடியை. ஓகேங்களா? இந்த கொடி பாருங்கள், தாயெல்லாம் எடுத்தாச்சு. இந்த கொடி அப்படியே சுற்றிக்கலாம். க்ளீனாக சுற்றிட்டு இது வந்து அப்படியே வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு 3 விசில் விட்டு உப்பு மஞ்சள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் இதை ஒரு சூப் மாதிரி குடிக்கலாம். ரொம்ப பெனிஃபிட் நிறைய. இந்த கொடியில் கூட பார்த்தீங்கன்னா செம்ம ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. mudakathan mooligai செடி கொடி இது. இந்த கொடியை மட்டும் நல்லா க்ளீனாக கழுவிட்டு நல்லா 3-4 முறை நல்லா கழுவிட்டு குக்கரில் போட்டு உப்பு, அது பார்த்திங்கன்னா சூப் போடுற மசாலா எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்க வச்சு மறுநாள் இதை எடுத்து மறுநாள் ஒரு முறை கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா இந்த சத்து எல்லாம் தண்ணியில் வந்துடுங்க. சூப்பராக குடிச்சிடலாம் mudakathan mooligai செடி கொடி. ஓகே, அப்புறம் பச்சரிசி ஒரு காப்பி எடுத்திருக்கோம். இது வந்து புழுங்கல் அரிசி ரெண்டையும் ஒன்றா கொட்டிடலாம். ஒன்றா கொட்டி நல்லா ஊற வச்சலாம். ஊற வச்சுட்டு ஒரு நைட்டுக்காக வந்து மாவு ரெடி பண்ணிடலாம். வீட்டில் உளுந்து தேவையில்லை, முடக்கத்தான் தழை மூலிகை செடி இருக்குது, அதை போட்டு க்ளீனாக தோசை ரெடி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நல்லா ஊற வச்சிடலாம். இப்போது முடக்கத்தான் தழை அரிசி ரெண்டும் ஒன்றா போட்டு க்ளீனாக அரைச்சாச்சு. உப்பு போட்டு கரைச்சாச்சு. அப்படியே வச்சிடலாம். நாளைக்கு நாளில் மாவு நல்லா புளிச்சிடும். புளிச்சதுக்கப்புறம் இட்லி தோசைலாம் செஞ்சுக்கலாம். எவ்வளோ பச்சை கலர் சூப்பராக பாருங்கள். முடக்குவாதம், மூட்டுவாதம் பல விஷயத்தை தீர்க்கக்கூடியது தான் இந்த முடக்கத்தான் தழை. இது வந்து அப்படியே நைட் வச்சிடலாம். வச்சுட்டு புளிச்ச உடனே நாளைக்கு காலையில் தோசை இட்லி செஞ்சிடலாம். ஓகேங்களா? நீங்கள் தழை வந்து தனியாக அரைச்சி போட்டாலும் சரி, இல்லை அரிசி கூடயே போட்டு அரைச்சாலும் சரி, உளுந்து போட தேவையில்லை, அப்படியே அரைச்சிடலாங்க. ஓகேங்களா? க்ளீனாக அரைச்சாச்சு ரெண்டையும் ஒன்றா போட்டு. எவ்வளோ கலர் நேச்சுரலாக கலர் சூப்பராக பாருங்க. நாளைக்கு தோசை சுட்டுடலாம். சுவையான தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறோங்க. பாருங்கள், தேங்காய் வந்து அரை மூடி தான் எடுத்திருக்கோம். வேர்க்கடலை 100 கிராம் எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை 50 கிராம் எடுத்திருக்கோம். தாளிக்க தேவையான ஐட்டம் எடுத்திருக்கோம். இஞ்சி ஒரு சின்ன பீஸு, உப்பு, ஒரு 10 பல்லு பூண்டு, தாளிக்க கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 10 பச்சை மிளகாய். இவ்வளோ தாங்க. இதை வச்சு ஒரு சூப்பரான வேர்க்கடலை வந்து வறுத்து தோல்லாம் எடுத்து நீக்கிட்டு இருக்கோம். இது வந்து mudakathan mooligai dosai செய்ய போகிறோம். அந்த தோசைக்கு ஒரு சட்னிங்க செஞ்சிடலாங்களா? இப்போ சட்னி கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுடலாம். 10 பச்சை மிளகாய், 100 கிராம் வேர்க்கடலை வறுத்தது, பொட்டுக்கடலை 50 கிராமு, இஞ்சி ஒரு பீஸு, பூண்டு 10 பல்லு, தேவையான உப்பு. ஓகேங்களா? அடுத்தது தேங்காய். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி, தேவையான அளவு தண்ணி ஊற்றிங்க. ஊற்றிட்டு இப்போ க்ளீனாக அரைச்சிடலாம். இப்போ மூடியை போட்டு க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம் இப்போ. ஓகே பாருங்கள், தேங்காய் சட்னி, தேங்காய் வேர்க்கடலை கடலை போட்டு சட்னி இப்போ கட்டியாக இருக்குது. நீங்கள் தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை பாருங்கள், இந்த மிர்ச்சி வந்து லைட்டாக கழுவி இருக்கோம். தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலக்கிங்க. ரொம்ப கட்டியாக இருக்கு இல்லையா, இப்போ சரியாயிடும். கலக்கிட்டு இப்போ தாளிச்சிட்டிங்கன்னா சூப்பரான சட்னி. இப்போ கூட கட்டியாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு தான் போதும். நல்லா கலக்கிங்க. இந்த உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணிங்க. நம்ம கரெக்டாக தான் போட்டோம், கரெக்டாக தான் இருக்கும். இப்போ தாளிச்சிடலாம். இப்போ அப்படியே அந்த குட்டி கண்ணில் எண்ணெய் ஊற்றியாச்சு. நம்ம அதை கருவேப்பிலை போட போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகுல போட போகிறோம். போட்டு க்ளீனாக தாளித்து க்ளீனாக ஊற்றிடலாம் சட்னியில். ஓகே, எண்ணெய் காஞ்சி கடுகு போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். நல்லா கடுகு பொரிச்சு கருவேப்பிலை போட்டு அப்படியே அரைக்கலாம். இப்போது கருவேப்பிலை போட்டாச்சு. அப்படியே சட்னியில் ஊற்றிடலாங்க. பாருங்கள், அவ்வளோதாங்க. சுவையான சட்னி சூப்பராக செஞ்சிட்டோம். ஓகேங்களா? அப்படியே ஒரு கலக்கு கலக்கலாங்க. சரிங்கன்னா சூப்பர் டேஸ்ட் இருக்கும் சட்னி. நம்ம வந்து பூண்டு போட்டிருக்கோம், இஞ்சி கூட போட்டிருக்கோம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, தேங்காய், வேர்க்கடலை, கடலை எல்லாமே போட்டிருக்கோம். சூப்பர் டேஸ்ட்டில் செஞ்சாச்சு. இவ்வளோ தாங்க. அப்படியே க்ளீனாக கலக்கிட்டு அப்படியே நம்ம தோசைக்கோ இட்லிக்கோ பொங்கலுக்கோ போட்டு சாப்பிட்டுடலாம். ஓகேங்களா? சூப்பர் சட்னி. ஓகே, வந்து தாளிச்சாச்சு. நல்லா கலந்துங்க. கலந்துட்டு அப்படியே உங்களுக்கு இட்லிக்கு, தோசைக்கு, பொங்கலுக்கு, பூரி எது சாப்பிடலாம். நம்ம கட்டியாக தான் இருக்கு பாருங்க. ஜாஸ்தி தண்ணியெல்லாம் செய்யலைங்க, கட்டியாக செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட் அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே அந்த சட்னி வந்து எப்படி உப்பு காரம் கட்டலாம் எப்படி இருக்கும் வந்து செக் பண்ணி பார்த்துலாம். ஓகேங்களா? சட்னி காரம் காரம் உப்பு எல்லாமே கரெக்டான முறையில் இருக்குது. இதே போல் டேஸ்ட்டாக வந்து சட்னி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். ஓகே பஸ் வீடியோ பஸ்ஸாக லைக் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, mudakathan mooligai நல்லா இது வந்து அரிசி இந்த முடாந்தழை வந்து எல்லாம் போட்டு நல்லா க்ளீனாக அரைச்சி வச்சுருந்தோம். இப்போ நல்லா மாவு நல்லா புளிச்சிருக்கு. நல்லா கரைச்சிக்குங்க. நல்லா மாவு நல்லா புளிச்சிருக்கு. நல்லா கரைச்சிட்டு இப்போ உங்களுக்கு இந்த இட்லி வேணுமா தோசை வேணுமா செஞ்சுக்கலாம். நல்லா நல்லா க்ளீனாக கலக்கிங்க. இப்போ இது இட்லி தோசை எல்லாமே இது வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தோசை சுட்டுடலாம். ஓகே, இருக்குது. தோசைகள் வச்சாச்சு. அப்படியே தோசை சுட்டுடலாம். லைட்டாக எண்ணெய் போட்டுடலாம். தோசை சுட்டுடலாங்களா?
Mudakathan mooligai dosai. தோசை நல்லா வேகட்டும். சரி, தோசை திருப்பி போட்டுடலாங்க. ஆடு பாசை எடுத்துக்கலாம் தோசை போடுறதுக்கு. இந்த ஆடு பாசையில் தோசை விட்டு வச்சுக்கலாம், சூடாக கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? தோசை ஒரு தோசை எடுத்துட்டோம். இன்னொரு தோசை ஊற்றிடலாம். நல்லா தோசை க்ளீனாக வேகட்டும். தோசை திருப்பி போட்டுடலாம். அதாவது அரிசி தூங்கு அரிசி ஒரு காப்படி போட்டிருக்கோம், பச்சரிசி ஒரு காப்படி போட்டிருக்கோம். அதுக்கு தேவையான அளவு நம்ம தழை போட்டிருக்கோம், ஒரு கைப்பிடி தழை போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க, நம்ம உளுந்து போடவே இல்லை. அதான் தோசை க்ளீனாக வருது. ஓகேங்களா? உங்களுக்கு மெலிசா வேணால் மெலிசா, மோட்டா வேணால் மோட்டா, எப்படி இருக்குன்னு தோசை செஞ்சுக்கலாம் நீங்கள். ஆனால் அது வந்து மருத்துவம் நிறைய இருக்குங்க. அதனால் இந்த மோடாந்தழை அடிக்கடி வந்து 200லேருந்து 300 வருஷமாக அந்த தழை வந்து பயன்பாட்டில் இருக்குது.
Received Paytm payment of 80 rupees.
இந்த மூலிகை வைத்தியத்தில் நிறைய பயன்படுது. முடக்குவாதம், முடுக்குவாதம், மூட்டுவாதம், உலக மூலிகை மெடிசனாக அது நிறைய செய்கிறாங்க. பல விதமான விஷயங்கள் நிறைய இருக்குது. ஓகேங்களா? இப்போ தோசை ஊற்றாச்சு, அது தோசை ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு க்ளீனாக தோசை ஊற்றிடுங்க. சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. அதாவது நமக்கு வந்து உடம்பு வலிகள், மூட்டு வலி, கை வலி, இடுப்பு வலி, உடம்பு வலி எல்லாமே நல்லா கேட்கும். அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. அடிக்கடி இந்த தோசை வந்து பயன்படுத்தி சாப்பிடுங்க. எல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான உணவு இது. இதெல்லாம் வந்து நம்ம வெயில் காலங்களில் கிடைக்காது. இந்த கீரை வந்து mudakathan mooligai கீரை கிடைக்காது. மழை வந்துட்டாலே போதுங்க, எங்கே பார்த்தாலும் வேலி ஓரம், சாலை ஓரம் நிறைய இடத்துல எக்கச்சக்கமாக கிடைக்கும்.
வில்லேஜில் வயலில் உள்ளவங்க நிறைய கிடைக்கும், ஃப்ரீயாக பிடிச்சிட்டு வந்துடலாம். சிட்டியில் உள்ளவங்க கொஞ்சம் கஷ்டம், கிடைக்காது. அவங்களும் கிடைக்குன்னா விற்கிற 10 ரூபா கட்டு 20 ரூபா கட்டு விற்கிறாங்க. விற்கும்போது நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? விற்கும்போது தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே க்ளீனாக சுட்டுலாம், தோசைலாம் சுட்டு க்ளீனாக நீங்கள் சாப்பிடலாம் செம்ம டேஸ்ட்டில். ஓகே, மாவு ஒரு ரெண்டு எடுத்துங்க, அப்படியே தோசை ஊற்றிடுங்க. சைஸ் சின்ன வேணுமா சின்ன, பெருசாக பெருசு செஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. அப்படியே க்ளீனாக எவ்வளோ பச்சை கலரில் சூப்பராக வருது பார்த்தீங்களா? mudakathan mooligai தோசைனாலே ஒரு ஸ்பெஷல் தோசை தான் இன்றைக்கி. இந்த தோசை திருப்பிடலாம். அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் தோசை. அதாவது நம்ம தழை வந்து கரெக்டான மூலிகை செடி மிளகா இருந்தால் போட்டிங்கன்னா தோசை சூப்பராக அருமையாக இட்லி கூட செய்யலாம். அதில் நீங்கள் பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். எடுத்துகிட்டு வேறு ஊற்றிக்கலாம். எடுத்தாச்சு. அடுத்தது வேறு தோசை ஊற்றிக்கலாம். தோசை திருப்பி போட்டுடலாம். இவ்வளோ அழகாக வருது பார்த்தீங்களா? சூப்பராக வருது தோசை இன்றைக்கி. இந்த தோசை எடுத்துகிட்டு அப்படியே வேறு தோசை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க. mudakathan mooligai dosai இதுமாதிரி செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் நான் எங்கே போய் இந்த தழையை பார்த்தாலும் விட மாட்டேன், பேசிட்டு வந்துடுவேன். தழை எங்கே பார்த்தாலும் பேசிட்டு வந்துடுவேன், பேசிட்டு வந்து செய்வேன். ஓகேங்களா? நம்ம முடிஞ்சால் தோசை சுடலாம், இட்லி சுடலாம், ஒரு சூப் மாதிரி செய்யலாம், சட்னி செய்யலாம், துவையல் செய்யலாம், பலவிதமான ரெசிபிகள் செய்யலாம் அந்த தழையில். ஓகேங்களா? மருத்துவ குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க.
பார்த்தீங்களா? mudakathan mooligai செடி தோசை சூப்பராக செஞ்சிட்டோம். டேஸ்டான சட்னி அப்படியே சாப்பிட்டு பார்த்தலாம், செம்ம டேஸ்ட்டில். ஓகேங்களா? இந்த மூலிகை mudakathan செடி தையில் வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. ஓகே, அப்படியே சாப்பிட்றலாம். இப்போ mudakathan mooligai dosai ரெடி.
நீங்களும் எதை போய் செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay pass.